என்ன செய்ய போகிறாய் அம்மா? அதிகாலை நான் தூங்கி எழும் முன்னே அலுவலகம் கிளம்பும் அப்பா, சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதே பஸ் ஏறிச் செல்லும் நீ என இருவரும் போன பின்பு கையசைத்து வழியனுப்ப யாருமின்றி கலங்கியவாறே தினமும் பள்ளி செல்கிறேன். பள்ளி முடிந்து திரும்புகையில் யாருமில்லா வீட்டை பார்க்க ஏதுமின்றி தோன்றுகிறதே. இரவு ஒன்பது மணிக்குள் வந்துவிட முயற்சிக்கும் உன்னையும் பதினோரு மணிக்குள் வந்துவிடும் அப்பாவையும் பள்ளியில் நினைத்து பார்க்க மங்களாய்த்தான் தெரிகிறீர்கள். இப்போதெல்லாம் டாம் அண்ட் ஜெர்ரியும் போகோ சேனலும் புளித்து போய்விட்டது. குளிர்ந்த தின்பண்டமும் செல்லில் கொஞ்சும் உன் குரலும் அலுத்து போய்விட்டது. வீட்டு வேலைகளை சண்டேயில் தள்ளி போடும் உன்னை போல் நானும் பழகிக்கொள்ளவா? அவ்வப்போது அன்பாய் பேசி தற்காலிக தாயாகிறாள் பள்ளியில் வேலை செய்யும் ஆயா. அப்போதெல்லாம் தோன்றும், நான் இவளுக்கே பிறந்திருக்கலாம் என. உன் மகன் நான் என காட்ட வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்தேன். என் அம்மா நீ என காட்ட என்ன செய்ய போகிறாய் அம்மா?